அல்லது அங்கே இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளை சரி கட்டி திமுக நிர்வாகி உள்ளே பூந்து ஆ இவு தள்ளு தள்ளு நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ வராத நீ வராத, அந்த மாதிரி ஒரு தள்ளு முள்ளு பேரம் பேசுகிற விஷயத்தில் தான் நாம் தமிழர் கட்சி உள்ளே பூந்துருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
குறிப்பாக சார், இந்த விவகாரத்தில் வந்து சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசினாவோ இல்லை வேற எதனா விஷயம் பண்ணாவோ உடனே அவர் வந்து குதறக்கூடிய திமுகவோட அந்த IT wing மூலமாக பேச யூடியூப்ல பேசக்கூடியவர் வந்து இந்த விதத்தில் வாய் திறக்காம இருந்தாங்க. இப்போ திருப்பி வந்து இந்த விதத்தில் நாங்கள் வந்து போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் அறிவிச்ச உடனே இதை வைத்து அரசியல் லாபம் பார்க்கிறார் சீமான் சொல்லிட்டு அந்த திமுகவோட ஐடி விங்ஸ் பல பேர் வந்து பேசுகிறாங்க. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
முடிஞ்சிருக்காது. நாம் தமிழர் கட்சியோ அதிமுகவோ இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரலன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து அஜித்குமாருக்கு நீதி கிடைச்சிருக்காது. அரசியல் கட்சி தலைவருக்கு மத்தியில் ஒரு விசித்திரமான யதார்த்தமான எங்களுக்கானவர் அப்படின்றத அந்த நிகழ்வில் காட்டியிருந்தார் சீமான். நான் இவனுக்கு போனானுங்கன்னா வேறு மாதிரியா அரசியல் கொண்டு போயிடுவானுங்க. நம்ம உள்ளே புகுந்து அவங்க அந்த குடும்பத்தாரை சமாதானப்படுத்தி ஏதாவது கொடுக்க வேண்டியது கொடுத்து சரிப்படுத்தி, இல்லைன்னா அரசியல் கெட்ட பேர் வரும் இல்லைங்களா?
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது நாம் தமிழ் கட்சியோ இல்லை எதிர்கட்சி அதிமுகவோ போனால் அவங்க எப்படி அதை விடுவானுங்க உள்ள? அதுவும் அதிமுக இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நாம் தமிழ் கட்சியெல்லாம் வந்து போல்டாக வெளியே கொண்டு வந்துடுவாங்க விஷயத்தை. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, அந்த தாக்குதலை தொடுக்குறாங்க. வராதிங்க, நாங்கள் பார்த்துக்கணும், இது எங்கள் விஷயம் அப்படின்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா.
அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவனர் தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் வந்து அஜித்குமார் என்ற இளைஞர் வந்து போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து பெரிய பேசும் பொருளான நிலையில வந்து நாம் தமிழர் சார்பாக வந்து அதுக்கு ஆறுதல் சொல்ல செல்லும் போது தி அங்கிருந்த திமுகவினர் வந்து அவர்களை தாக்கி அங்கிருந்து அடிக்கும் காட்சிகள்லாம் வெளியாயிருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அந்த நிகழ்வு நடக்கும்போது நானும் வந்து அங்கே தான் இருந்தேன். பட் எனக்கு தெரியல. நான் உடனே சென்னைக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறையில் இருக்கக்கூடிய அனீஸ் பாத்திமாவுக்கும் ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய அம்ஜத்துக்கும் திருமணம் என்கிற நிக்கா. அதுக்கு நான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானே வருகை தந்தார். அவரே தலைமை ஏற்று தன்னுடைய மகளுக்கு திருமணம் எப்படி நடத்துவாங்களோ அந்த மாதிரி நடத்தினார். நம்மளும் பார்த்துட்டு இருந்தோம் அதெல்லாமே. அந்த நிக்கா இதில் நிகழ்வில் வந்து கீழே தரையில் தான் உட்காருவாங்க. அவரும் தரையில் உட்காந்து இருந்ததெல்லாம் வந்து உண்மையிலே இன்றைய உடைய அரசியல் கட்சி தலைவருக்கு மத்தியில் ஒரு விசித்திரமான யதார்த்தமான எங்களுக்கானவர் அப்படின்றத அந்த நிகழ்வில் காட்டியிருந்தார் சீமான். ஏன்னா அந்த ஏன் நீங்கள் இந்த விஷயத்தை கேட்கும்போது அதை ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் இருந்தோம். பட் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்பி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் இந்த தகவல் வந்து. இல்லைன்னா நாங்களும் அங்கே போயிருப்போம் ஸ்பாட்டுக்கு. நீங்கள் சொல்ல திருப்பம் அந்த நேரத்தில் வந்து அந்த நிகழ்வு நடந்துச்சு. அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நாடார் கோயில் தான். அது கோயில் நாடார் சமூகத்தை சார்ந்த கோயில்.
நாடார் கோயில்.
அதிகமாக நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க தான் வருவாங்க அந்த கோயிலுக்கு. அந்த கோயிலில் யா வந்தாங்கன்னா பார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா, கார் பார்க்கிங்கு, இந்த வேலட் பார்க்கிங்னு சொல்லி ஹோட்டல்லலாம் காட்டுறாங்களே, அதாவது இறங்கினோடனே கா சாவியை கொடு அனுப்பி கொடுத்துருவாங்க. அந்த பார்க் பண்ணி எடுத்து வந்து வைப்பாங்க. மறுபடியும் வந்தோடனே கார் எடுத்து வந்து விடுவாங்க. அந்த மாதிரி வாலெட் பார்க்கிங்கு. இந்த பையன் அஜித்குமார் வந்து அங்கே வாட்ச்மேனாக, அந்த கோயிலுக்கு வாட்ச்மேனாக இருக்காப்புல. அதேமாதிரி சாவியை கொடுத்தோன்னா அந்த பையன் கார் எடுத்து போய் நிற்பாங்க. ஆனால் அந்த பெண்ணு மறுபடியும் கார் கேட்கும்போது இதுக்குள்ளே தங்க நகை வச்சுருந்தேன் எங்கே அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். உடனே புகார் சொல்லியிருக்காங்க. அந்த பையனும் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த வந்த பெண்மணியும் நாடார் சமூகத்தை சேர்ந்தது தான், அந்த பையனும் நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் தான். அப்போ எங்கே அப்படிங்கும்போது எனக்கு தெரியாது. உடனே அந்த அம்மா யார் யாருக்கும் ஃபோன் பண்ணி அவ்வளோ சீக்கிரமாக போலீஸ் வந்து அவனை கூப்பிட்டுட்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது அதில் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப நெருக்கமும் பார்த்திங்கன்னா டேவிட்சன் ஆசீர்வாதம் இருக்கார் இல்லைங்களா, உளவுத்துறை இது ஏடிஜிபியாக இருக்காங்க டேவிட்சன் ஆசீர்வாதம், அவரும் அவங்களுக்கு தொடர்பு.
சார்
அந்த மாதிரி ஏதோ ஒரு ஹையர் போலீஸ் ஆஃபீஸருடைய இன்ஃப்ளூயன்ஸ் காரணம். அதனால தான் அந்த பையனை தூக்கிட்டு போய் அடிச்சிருக்காங்க. அந்த அடிக்கிற வீடியோலாம் கூட இப்போ இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரம் வெளியாயிருக்கு.
ஏன்னா கிரைம்னு சொன்னால் அடித்து தான் பண்ணுவாங்க, அடிக்க மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா கிரைம்னு சொன்னால் அடிப்பாங்கன்றது தெரியும். பட் அது கிரைம்னும் போது அவன் தொடர் குற்றவாளின்றது வேறு. அதாவது ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அந்த கைரேகையை பற்றி இவன் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்து அவனை அடித்தா தான் அவங்ககிட்டேருந்து ரெக்கவர் பண்ண முடியும். பட் இவனை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஒரு ஒரு நபர் ஏதோ ஒரு பெண்மணி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா நீங்கள் உடனே அவனை பிடிச்சி போய் அடித்து கொடுமைப்படுத்துறது எந்த வகையில் சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம். ரெண்டாவது அந்த பெண்ணுக்கிட்டே நீங்கள் கேள்வி எழுப்பி இருக்கணும். ஏம்மா நீங்கள் காரை வந்து வேலட் பார்க்கிங்கு வந்து அனுப்புறீங்கன்னும் போது நீங்கள் அந்த காரில் என்ன விலை உயர்ந்த பொருள் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து பேக்கில் வைக்க வேண்டியது தானே. இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ விலை உயர்ந்த பை பொருளெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி அந்த பையன்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியது தானே. அப்படின்ற விசாரணையை வந்து காவல்துறை எடுத்துக்கணும். இப்போ நான் காரை எடுத்து வேலட் பார்க்கிங் விட்றேன், விடும்போதுப்பா தம்பி ஃபோன் இருக்குது, பையில் காசு இருக்குது, இதெல்லாம் பத்திரம்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா வேறு விஷயம். அப்படி இருந்தாலும் அவன் என்ன சொல்லுவான், சார் அதெல்லாம் எடுத்துங்க, அதெல்லாம் நாங்கள் பொறுப்பு இல்லை சொல்லுவானுங்க. நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் வேலட் பார்க்கிங் விட்டாலும் சார் ஃபோன் எடுத்துட்டீங்களா, சார் வேறு எதுவும் பொருள் இருக்கா எடுத்துட்டீங்களா இப்படின்னு தான் கேட்பாங்க.
நிச்சயமா சார்.
நீ வந்து நகையை வந்து வச்சுட்ட அவன் தான் எடுத்தான், அதை எப்படி அந்த குற்றச்சாட்டை எப்படி காவல்துறை உள்வாங்கிட்டு அவனை தூக்கிட்டு போய் கொடுமைப்படுத்த முடியும்? அது பெரிய தவறு. அது இப்போ பெண்ணுக்கிட்டே நீங்கள் கேள்வி எழுப்பணும். நீ பாட்டுக்கு வேற எங்கன்னா விட்டு வந்திருப்ப, நீ அந்த நகையை காரில் வச்சிருக்கலாம், நீ வேற எங்கன்னா விழுந்திருக்கும், இல்லை வேறு யாருன்னா எடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே இவர் தான் எடுத்தாருன்னு சொன்னா எப்படி நீ ஆதாரப்பூர்வமாக சொல்கிற? இல்லை எனக்கு நல்ல நினைவு இருக்குது. உனக்கு நினைவு இருந்தால் நகையை நீ பேக்கில் போட்டு கோயிலுக்கே எடுத்துகிட்டு போயிருப்பில்ல, வண்டியில் எப்படி வச்சுட்டு போயிருப்ப? அப்போ வண்டியில் வச்சுட்டு மறந்து தானே வச்சுட்டு போனேன். அப்போ இதேமாரி மறந்து யாராவது எடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. விசாரணை என்பது ஒருத்தன் புகார் கொடுத்தோன்னா அந்த புகாரை வாங்கிட்டு உடனே வந்து அது சம்மந்தப்பட்ட நபரை தூக்கிட்டு வந்து அடித்து கொடுமைப்படுத்தி எங்கே சொல்லு சொல்லுன்றது வந்து அது மேலிடைய ப்ரெஷர் இருந்தால் தான் முடியும். இல்லைன்னு சொன்னால் புகார் கொடுத்தது புகார்தாரன் மீது இவ்வளோ கேள்விகள் எழுப்புறதுக்கு காவல்துறைக்கு உரிமை இருக்குது. அப்போ அது அந்த நடைமுறை எதுவுமே பின்பற்றாமல் இங்கே வந்து அந்த பையனை கூட்டும் போய் அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோக்கள்லாம் இன்றைக்கி வந்துருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயே கூட வந்து மண்டையில் உடலில் வந்து சுமாராக வந்து இருபத்தெட்டு இடத்துல காயங்கள் இருக்குது. அப்போ அந்த ஆறு பேரை வந்து அஞ்சு பேர் கைது பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தரை கைது பண்ணல அப்படின்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது இது இருக்குது. இது கூட வந்து எதிர்கட்சிகள், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எழுச்சி மீது கண்டனங்கள் தான் தமிழக அரசை வந்து அந்த போலீஸ்காரர்களை கை மீது எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணுற அளவுக்கு ஆச்சு. இல்லைன்னு சொன்னால் இது ஏதோ ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்தோமா, அல்லது அங்கே இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளை சரி கட்டி திமுக நிர்வாகி உள்ளே புகுந்து ஹாய் ஊ தள்ளு தள்ளு நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ வராத நீ வராத, அந்த மாதிரி ஒரு தள்ளு முள்ளு பேரம் பேசுகிற விஷயத்தில் தான் நாம் தமிழர் கட்சி உள்ளே புகுந்துருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆனா இப்படி தாக்க வேண்டிய தேவையா சார்?
இல்லை அதுதான் இப்போ நான் இவனுக்கு போனானுங்கன்னா வேறு மாதிரி அரசியல் கொண்டு போயிடுவானுங்க. நம்ம உள்ளே புகுந்து அவங்க அந்த குடும்பத்தாரை சமாதானப்படுத்தி ஏதாவது கொடுக்க வேண்டியது கொடுத்து சரிப்படுத்தி, இல்லைன்னா அரசு கெட்ட பேர் வரும் இல்லைங்களா?
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது நாம் தமிழ் கட்சியோ இல்லை எதிர்கட்சி அதிமுகவோ போனால் அவங்க எப்படி அதை விடுவானுங்க உள்ள? அதுவும் அதிமுக இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நாம் தமிழ் கட்சியெல்லாம் வந்து போல்டாக வெளியே கொண்டு வந்துடுவாங்க விஷயத்தை. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, அந்த தாக்குதலை தொடுக்குறாங்க. வராதிங்க நாங்கள் பார்த்துக்கிறோம், இது எங்கள் விஷயம் அப்படின்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா.
அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு மிகப்பெரிய கரும்புள்ளி இது. ஏற்கனவே வந்து விக்னேஷ்ன்ற ஒரு பையன் வந்து அயனாவரத்தில் செக்ரட்டரியேட் காவல் நிலையத்தில் வந்து குதிரை ஓட்டுற பையன் நைட்டு சந்தேக கேஸில் பிடிச்சி வந்து அடித்து செத்துறா. அவனை என்ன பண்ணா மாரடைப்பால் இறந்தாருன்னு சொல்லி இதே முதல்வர் சட்டமன்றத்தில் சொன்னார்.
அது ஒரே ஒரு டைம் தான் பேசியிருக்காரு சட்டமன்றத்தில் டாக்டர் பேசுறது.
ஆனால் சோசியல் மீடியா உட்பட எதிர்கட்சிகள் பய கடுமையான கண்டனங்களை எதிர்கட்சி பண்ண உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ண பத்து லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுத்தாரு. அது பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது, அவரை அடித்து தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்லி வந்த பிறகு தான் அவர் என்ன பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க. அந்த காவலர்கள் கைது பண்ணாங்க. இதே மாதிரி வந்து இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட லாக்அப் டெத்து வந்து திமுக ஆட்சி வந்ததுலேருந்து நடந்துகிட்டு இருக்குது. பெரும்பாலும் இந்த லாக்அப் டெத்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்னென்னா இந்த சிஸ்டம் எல்லாம் ஒற்றுமையாக வேலை செய்யும். காவல்துறை, சிறைத்துறை, நீதித்துறை, மருத்துவத்துறை ஏன்னா போலீஸ் என்ன சொல்கிறேன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படி தான் கொடுப்பாங்க. அதை மீறி ஒரு லைனு கூட கொடுக்க மாட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் கொடுக்குறது நீதித்துறை அப்படியே தீர்ப்பாக சொல்லும். இன்னைக்கு கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இப்படி இப்படி காயம் இருக்கு இல்லையா, இது கூட வந்து அடித்த காயம், இதனால் தான் மரணம் அடைஞ்சார் என்ற காயம் என்ற அடிப்படையில் போஸ்ட்மார்ட்டம் கொடு கொடுக்கவே இல்லை. காயம் இருக்குது, அவ்வளோதான். இந்த பாடியில் காயம் இருக்குது.
ஆனால் இப்போ இதை அரசியலாக்க கூடாதுன்னா கூட இதில் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து திமுக அரசுனால தொடர்ச்சியாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நாலாண்டுல இருபத்தஞ்சாவது மரணம் இதுன்றப்போ இது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தானே சார். ஏன்னா முதல்வர் வந்து நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இந்த அளவுக்கு ஒரு அராஜகம் பண்ணுறாங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுதுன்றா தேர்தல் காலத்தில் அவங்களுக்கு இது வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒன்று
ஏங்க காவல்துறை வந்து முதல்வருடைய கட்டுப்பாடில் இல்லைங்க.
அப்படித்தானே சார் சொல்கிறாங்க, நேரடி கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி.
அவர் சொல்கிற நேரடி கட்டுப்பாடில், அவர் கட்டுப்பாடில் இல்லை. அங்கங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலர், திமுக மாவட்ட செயலர் கட்டுப்பாடில் தான் காவல்துறையே இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா திருச்சி எடுத்தீங்கன்னா நேருடைய கட்டுப்பாடு தான் காவல்துறை. அவர் யாரை சொல்கிறாரோ அவர் தான் இன்ஸ்பெக்டராக இருக்க முடியும். அவரை மீறி அவனும் இன்ஸ்பெக்டராக இருக்க முடியாது. இருக்கா இல்லைங்களா? அது வேலூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா துரைமுருகன் சொல்லி தான் இருக்கணும்.
நிச்சயமா
விழுப்புரம் சைடு பார்த்தீங்கன்னா பொன்முடி சொல்லி தான் இருக்கணும். மாவட்ட செயலாளர் கட்டுப்பாடு தான் காவல்துறையே இருக்குது. எஸ்பி ரேங்க் வரலையும் எல்லாமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தலைமை, அதாவது டிஜிபி வந்து ஒரு முடிவு எடுத்து அது சர்க்குலர் அனுப்பிச்சாருன்னா அந்த சர்க்குலர் ஃபாலோ பண்ணுறது கூட இல்லை காவல்துறை. இன்டெலிஜென்ஸ், அதாவது உளவுத்துறையை வந்து சரியாக திமுக அரசு பயன்படுத்துறதே இல்லை. இப்போ இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா, அஜித்குமார் சம்பவம், இந்த சம்பவத்துக்கு பின்னாடி என்ன வரும், பிரதிபலிப்பு வரும், இது எதிர்கட்சிகள் இதை கையில் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்ற விஷயம் இன்டெலிஜென்ஸை ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க ரிப்போர்ட். ஆனால் இந்த ரிப்போர்ட்டை இவங்க உள்வாங்குற அளவுக்கு திமுக காரங்க எவனுமே இல்லை, உயர் அதிகாரிகளும் இல்லை. அவங்கவுங்க அவங்க வழியை பார்த்துட்டு இருக்காங்க. இன்டெலிஜென்ஸை வந்து சரியான முறையில் பயன்படுத்துறது தி அதிமுக ஆட்சியில் சரியான முறையில் பயன்படுத்த முடியும், பயன்படுத்துவாங்க. ஒரு கரை வேட்டி கூட வந்து உள்ளே விட மாட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இன்றைக்கி நீங்கள் இருக்கீங்க, என்னை அடிச்சிடுறீங்க, உதாரணத்துக்கு என்னை அடிச்சிடுறீங்க, நான் என்ன பண்ணுறேன், பாதிப்புக்குள்ளான ஸ்டேஷனுக்கு வர்றேன். நீங்கள் பாதிப்பு ஏற்படுத்த நீங்கள் வந்து ஒரு வட்ட செயலாளர் போய் பிடிக்கிறீங்க. அவர் ஃபோன் பண்ணி இதுமாரி வந்தாரா பாய், ஆமாம் வந்தார், அந்த கேஸ் கொடுத்தாரு அவங்கள, ஆமாம் கொடுத்தாரு, அதை அப்படியே கடவுளை போடுங்க சார், நான் பார்த்துக்கிறேன். சரி சார், ஓகே. அப்போ நான் பாதிப்புக்குள்ளானோ, நான் ஸ்டேஷனுக்கு போனாலும் வேலைக்கு ஆகலை, நான் இந்த பாதிப்பு ஏற்படுத்தணும், நீங்கள் அரசியல்வாதியை பிடிச்சி ஆஃப் பண்ணிடுறீங்க. இப்படி நடக்குது இன்றைக்கி சூழல் தமிழ்நாட்டில். வட்ட செயலாளர், தொகுதி செயலர், வட்டம், மாவட்டம், தொகுதி, இப்படி. இப்போ காவல்துறையை என்ன பண்ணுறாங்கன்னா வெறுத்து போயிருக்காங்க. என்னடா இது, நம்ம என்ன பண்ணாலும் இவனுங்க ஊடால ஊடால வந்து போனால் போட்டு அவங்க பணி இது ஏதோ வந்து எல்லாமே ஜால்ரா கை இருக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
ஒரு முப்பது நாற்பது சதவீதம் வந்து வெறுத்து போயிருப்பாங்க. நாசமாக போட்டு நமக்கு என்ன அப்படி, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது அந்த உளவுத்துறை உளவுத்துறையுடைய தகவல்களை வந்து சரியான முறையில் வந்து திமுக அரசு இயக்கிறது இல்லைன்றது தான் என்னுடைய நேரடியான குற்றச்சாட்டு. அதனுடைய விளைவு தான் சட்டம் ஒழுங்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் யார் வேணா உட்கார வச்சு பேசுங்க. இன்டெலிஜென்ஸை சரியாக பயன்படுத்தினான்னா உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே வராது. இன்டெலிஜென்ஸை சரியாக பயன்படுத்த ச இன்டெலிஜென்ஸ் சொன்னான்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இந்த மாவட்ட செயலாளர், உங்கள் கட்சி மாவட்ட செயலாளர் இவரால் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை உடனே முதல்வர் நடவடிக்கை எடுக்கணும், திமுக மாவட்ட செயலாளர் அப்படின்னு.
ஆனால் அதை தவறுறாங்க எடுக்கிறதுக்கு.
புரியுதுங்களா? இவங்க அதை அந்த மாதிரி விஷயத்துக்கு போகிறதில்ல. இன்டெலிஜென்ஸை இவங்க மதிக்கிறது இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா
அதிகத்திலேயே அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு
இல்லை, மதிக்கிறது இல்லை, பெரிய அளவுக்கு மதிக்கிறது இல்லை.
நம்ம சொல்கிறது தான்
உண்மையிலே பார்த்தீங்கன்னா செந்தில் வேலவனால ஒரு டேலண்டபுள் பர்சன் தான், உளவுத்துறையில் இருக்கார். என்ன பிரயோஜனம்? அவங்க அவங்களுக்கு உண்டான பணியை விட்டு அவங்க இறங்கி வேலை செஞ்சாங்கன்னு சொன்னால், அவங்க ஃபுல்லாக டீம் இறங்கி ஒர்க் பண்ணுதுன்னு சொன்னால் எந்த விஷயமும் சட்டம் ஒழுங்கு மீறி உளவுத்துறை தகவல் தெரியுங்க. ரஹீம் எங்கே போகிறான், என்ன பண்ணுறான், யாரை பற்றி பேசுகிறான், திமுகவை பற்றி பேசுகிறான், அண்ணா திமுகவை பற்றி பேசுகிறான். அடுத்து இப்படி கலைஞருடைய ஆட்சியில் ஜாஃபர் செட்டு உளவுத்துறை அதிகாரி ஜாஃபர் செட் என்ன சொல்கிறாரோ அதை கேட்பார் கலைஞர்.
ஜாபர் சைட் சொல்கிறது தான்.
உண்மையிலேங்க ஜாஃபர் செட்டு கோடு போட்டான்னா தாண்ட மாட்டாப்புல.
அப்படி இருந்தவங்க தான் இப்போ எப்படி இருக்காங்க?
இன்றைக்கி இன்றைக்கி திமுக வந்து அப்படி இல்லை. திமுக வந்து அங்கங்கே குட்டி பகவதிகளுடைய அதிகாரத்தில் இன்றைக்கி காவல்துறை போயிடுச்சு. குட்டி பகவதியுடைய ஆசி நமக்கு இருக்குது. அதனால நம்ம யாருன்னா இப்போ இது கூட என்ன, அந்த பாவம் இந்த ஆறு போலீஸ்காரங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணி பாரு அவனை வட்டி பொழந்து எடு அவனுக்கு அப்படின்னா வேலை முடிஞ்சுது. இவங்க அடி அடின்னு அடிக்க, புரியுதுங்களா உங்களுக்கு? என்னடா இது நம்ம அடிச்சேன்னா இவங்க ஓரலாக தானே நம்மக்கிட்ட சொன்னாங்க, இருந்தாலும் என்ன பண்ணுறது, அதிகாரி சொல்லிட்டாங்க. அந்த அதிகாரி எந்த அரசியல்வாதி இயக்குனா அதுதான் மெயின் பார்க்கணும். இப்போ அதெல்லாம் வந்து எடுத்து அவங்களெல்லாம் குற்றவாளி ஆக்கணும் இல்லைங்களா? ஆக்க மாட்டாங்க. பலியாகிறது யாரு? இந்த ஆறு பேர் தான்.
குறிப்பாக சார், இந்த விவகாரத்தில் வந்து சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசினாவோ இல்லை வேறு எதனா விஷயம் பண்ணாவோ உடனே அவர் வந்து குதறக்கூடிய திமுகவோட அந்த IT wing மூலமாக பேச யூடியூப்ல பேசக்கூடியவர் வந்து இந்த விடயத்தில் வாய் திறக்காம இருந்தாங்க. இப்போ திருப்பி வந்து இந்த விடயத்தில் நாங்கள் வந்து போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் அறிவிச்ச உடனே இதை வைத்து அரசியல் லாபம் பார்க்கிறார் சீமான் சொல்லிட்டு அந்த திமுகவோட ஐடி விங்ஸ் பல பேர் வந்து பேசுகிறாங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் அரசியல் தானே பண்ணீங்க. ஜெயராஜ் பினிக்ஸு, சாத்தான்குளம் ஜெயராஜ் பினிக்ஸ் விஷயத்துக்கு அரசியல் தானே பண்ணீங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
ஜஸ்டிஸ் ஃபார் ஜெயராஜ் பினிக்ஸ்ன்னு சொல்லி இன்றைய முதல்வர் அன் இல்லை இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் போர்டு வச்சுக்கிட்டு இருந்தாரா இல்லையா?
எல்லா அமைச்சர் இப்போ இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் இருந்தார்.
உதயநிதி போர்டு வச்சுக்கிட்டு இருந்தாரா இல்லையா?
சேகர் பாபு வச்சுட்டு இருந்தார்.
ஊடகங்கள் Thanthi T V, Sun Sun T V, Thanthi T V, Puthiya Thalaimurai எல்லா டிவிகளையும் விவாதமாக்குனீங்களா இல்லையா? இன்றைக்கி எங்கே போனீங்க? மறைஞ்சிங்க போய்.
நிச்சயமா
சொல்லுங்க. இன்னைக்கு கூட வந்து கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், திமுக கூட்டணி இருக்கிற முஸ்லீம் அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து திமுக அந்த நடவடிக்கை எடுத்த பிறகு தானே உடனே அதில் அரசியல் குளிர்காய வரீங்க. அந்த சம்பவம் நடந்த உடனே வந்து இறங்கி நீங்கள் கண்டிச்சிருந்தீங்கன்னா உங்களை welcome பண்ணலாம். ஆனால் நீங்கள் சம்பவம் நடந்த உடனே இறங்கி கண்டிக்கலையே, ஏன்னா ஆளுங்கட்சி கெட்ட பேர் ஆகிடக்கூடாதுன்றதுன்னு அமைதியாக சைலண்ட் மோடில் இருந்தீங்க. வேறு வழியில் இது ஒரு பெரிய இஷ்யூ ஆன உடனே தானே இதில் அதிமுகவும் முக்கிய பங்களிச்சு. எடப்பாடி பழனிசாமி உடனே வந்து என்ன பண்ணிட்டாரு, அறிக்கை வெளியிட்டார்.
அறிக்கை வெளியிட்டாரு,
அந்த படம் என்ன படம் பாராட்டு, ஜெய்பீம் படம் பார்த்துட்டு வந்து பாராட்டுறது முக்கியம் இல்லைங்க.
ஜெய்பீம்.
இதெல்லாம் என்ன, அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அது.
நிச்சயமா. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அதே மாதிரி தான் முதல்வர் வந்து அந்த படத்தை பார்த்து எனக்கு மனம் வந்து நொங்கு நொந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் அறிக்கை விட்டுருந்தாரு. இதை குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் ஒரு நாள் முழுக்க அவங்க செய்யவில்லை.
இல்லை, ஜெயராஜ் பிலிக்ஸுடைய குடும்ப தாயையும் ஜெயராஜ் பிலிக்ஸுடைய மனைவியையும் பார்த்து என் மனம் வந்து குலுங்கி குலுங்கி அழுதுன்னு பதிவு போட்டிருந்தார். போட்டாரா இல்லையா?
நிச்சயமா
இப்போ அஜித்குமார் விஷயத்துக்கு உங்கள் மனசு குலுங்கலையோ?
நிச்சயம் கேள்வி எழும்புதான் செய்யும்.
அப்போது எதிர்கட்சிகள் வந்து சில விஷயங்களை பொதுதளத்தை கொண்டு வராங்கன்னா தீர்வு கிடைச்சிது. இல்லைன்னு சொன்னால் எப்போ முடிஞ்சிருக்காது. நாம் தமிழர் கட்சியோ அதிமுகவோ இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரலன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து அஜித்குமாருக்கு நீதி கிடைச்சிருக்காது.
இப்போ வரைக்கும் இன்னும் கிடைக்கல சார். இன்னும் ரிசல்ட் இன்னும் நீதிமன்றத்தை தீர்ப்பை பார்த்து தான் என்னன்னு சொல்லிட்டு சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ வந்து இந்த ஆறு அஞ்சு பேர் ஆறு பேர் மீது குற்றப்பத்திரிகை இது பண்ணியிருக்காங்க, குற்றவாளி ஆக்கிங்க, அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து காவல்துறை வந்து என்ன பண்ணணும்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றத்துக்கு கொண்டு போவாங்க. அந்த காவல்துறை யாரை சாட்சிகள், இவங்க இப்படி பண்ணாங்கன்றதுக்கு, இவங்க அடித்தனால்தான் அவர் இறந்தாருன்றதுக்கான அந்த சாட்சிகள் ஆதாரங்கள் எல்லாம் திரட்டி எடுத்து போய் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். இப்போ சிபிசிஐடி கிட்ட அந்த வழக்கை ஒப்படைச்சிருக்காங்க. சிபிசிடின்றது வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர் இல்லை, அவங்களும் தமிழ்நாடு காவல்துறை தான். அப்படிங்கும்போது அவங்க வந்து விசாரணை பண்ணி அவங்க அந்த விசாரணை அடிப்படையில் நீதிமன்றத்தில் போய் ஒப்படைப்பாங்க. அந்த நீதிமன்றத்தில் இது உண்மை என்னும் பட்சத்தில் தான் தீர்ப்பு தண்டனையாக வழங்கப்படும். இல்லை இவங்க எடுத்தும் போய் ஒப்படைக்கும் போது காவல்துறைக்கு சாதகமாக ஆதாரங்களையோ சாட்சிகளையோ நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும்னா அது வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாக பயன்படுத்தி அவங்க விடுதலை ஆகிடுவாங்க. இப்படி தான் நடக்கும். இப்போ அவங்க விடுதலை ஆகுறாங்களா, அவங்க தண்டிக்கப்படுறாங்களான்றது எதிர்கட்சிகளும் நம்மளை போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் தான் கண்காணிச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ விக்னேஷ் விஷயத்தில் கைது செய்யப்பட்ட நபர்கள் தண்டிச்சாங்களா, சிறையிலேயே இருக்காங்களா அவங்க, இல்லை வெளியே வந்துட்டாங்களா, இல்லை அந்த வழக்கு தள்ளுபடி, எதுவுமே தெரில பாருங்க. தெரிஞ்சா தெரியல.
நிச்சயமா இல்லை,
ஆனால் ஜெயராஜ் பிலிக்ஸ் விஷயத்தில் வந்து நீதிமன்ற வழக்கு நடந்து தண்டித்து சிறைக்கு போனாங்க, அது நமக்கு தெரியும், இருக்கா இல்லைங்களா? இப்போ அதேமாதிரி கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம கத்தணும், கூச்சல் போட்டோம், அதனால் கைது பண்ணிட்டாங்கன்னா கைது பண்ணவர்கள் தண்டிக்கப்படுறாங்களா? இன்றைக்கி கூட வந்து அந்த கைது செய்யப்பட்ட ஐந்து பேருடைய குடும்பத்தார் ரோட்டில் உட்காந்துட்டு போடுறாங்க.
போராட்டம் பண்ணுறாங்க.
எதுக்குன்னு சொன்னால் நாங்களும் மக்கள் தானே, நீங்கள் மக்கள் தான், தப்பு செய்யணும் ஜெயிலுக்கு போயிருக்கான்.
சட்டத்தை தன் கையில் எடுத்து ஜெயிலுக்கு போயிருக்கான். உங்களுக்கு என்ன சம்பளம் வந்தது தான் நமக்கு போகுது. அவங்க வந்து குற்றவாளி என்று நிரூபிக்க நிரூபணம் ஆகும் வரையிலும் உங்களுக்கு சம்பளம் வரப்போகுது. நீங்கள் ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணுறீங்க, தேவையில்லையே. நீங்கள் சம்பளம் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் பண்ணலாம்.
இதை தொடர்ந்து இப்போ இந்த விஷயத்துல சரியான தீர்ப்பு வழங்கலாம் போராட்டம் நடத்தப்படும் சொல்லிட்டு நாம் தமிழர் சார்பாக சொல்றாங்க. ஆனா அப்படி பண்ணா இது வந்து நிச்சயம் கைது செய்யப்படுவாங்க இந்த விவகாரத்துல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புறம் வந்து சில பேர்
இல்லை, இதில் வேறு யாரையும் கைது செய்ய நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஏன்னா இனி நான் இனி என்ன நினைக்கிறேன்னா, இனி காவல்துறையினர் உங்களுக்கு ஏதாவது வாய்மொழி உத்தரவு வந்துன்னா அந்த பேச்சுக்கிட்ட ஆட்டம் போடாதீங்க.
இல்ல ஆதரவா உயரதிகாரிகள் எதுவும்.
போட்டி ஆமாம் போட்டிங்கன்னா அதுக்கு நிலை இதுதான், சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுங்க அப்படின்றது தான் இதன் மூலியமா இந்த காவல்துறை உணர வேண்டிய விஷயங்கள்.
ஆனா இந்த கேஸ் இதை தொடர்ந்து எப்படி சார் நவரும்னு நினைக்கிறீங்க? இப்ப நீதிமன்றம் தீர்ப்பு வந்து எப்படி வரும்ன்றது ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லை, அதுதான் அந்த அது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி தான் பார்க்கணும். அது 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 பிறகு தான் இப்போ நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. அதை சொல்கிறேன், அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து காயங்கள் உடலில் இருந்ததுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஆனால் அந்த காயங்களால் தான் அவர் மரணி மரணித்தார்ன்றது வந்திருக்கான்றது பார்ப்பாங்க. அல்லது அவருக்கு மாரடைப்பு வந்திருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. காக்கா வலிப்பு வந்திருக்கா சொல்கிறாங்க. காக்கா வலிப்புன்றது அதனால் அவருடைய உயிர் பிரிஞ்சா இதெல்லாம் கூட பார்ப்பாங்க. ஒரு கால் காக்கா வலிப்போ அல்லது மாரடைப்பால் மரணம் அடைஞ்சாருன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா அவங்கெல்லாம் விடுதலை தான். இப்போ தமிழக அரசு கண் துடைப்புக்காக கைது பண்ணியிருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அதுதான் உண்மைன்னு நம்ம சத்தியமிட்டு சொல்ல முடியாது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பெரும்பாலும் அரசுக்கு ஆதரவாக தான் கொடுப்பாங்க. ஏன் ஸ்ரீமதி வழக்கில் என்ன நடந்தது கொடுமை? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எங்கள் தரப்பு ஒரு மருத்துவர் கூட இருக்கணும்னு சொல்கிறதுக்கு நீதிமன்றமே அனுமதிக்கலையே. இப்படி பாதிக்கப்பட்ட நபர்கள்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் செய்யும்போது ஒவ்வொரு மருத்துவர் தனியார் மருத்துவ மருத்துவர்கள் வந்தாங்கன்னா அப்புறம் இந்த சட்ட சிஸ்டத்தினுடைய இதுவே கெட்டு போயிடும்னு சொல்லி தான் தீர்ப்பு வழங்கினாங்க. கொடுக்கலையே கடைசி வரைக்கும்.
நிச்சயம்
அப்போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டில் வந்து சிறையில் கலவரம், எங்கள் கண்ணுக்கு முன்னாடி அடித்து கொன்னாங்க பாக்ஸர் வடிவேல் என்ற ஒரு நபரை. ஆனால் அதெல்லாம் முடிஞ்சு அந்த வழக்கை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால், அவர் வந்து ஜெயிலில் மாரடைப்பு வந்தது. உடனே சிறை காவலர்களும் ஒன்று சேர்ந்து ஆம்புலன்ஸில் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. ஜிஹெச்சுக்கு, ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கொண்டு போய் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தீவிர சிகிச்சை அளித்தாங்க. ஆனால் அதன் பிறகு அவர் மாரடைப்பு வந்து மரணிச்சிட்டாரு, காப்பாற்ற முடியல. இதுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். ஆனால் அவனை அடித்து ஜெயிலே கொண்டு செத்து போட்டான். அப்போ இங்கே என்ன ஆகுது, போலி போலீஸ் சிறைத்துறை செஞ்சதை காவல்துறை மூடி மறைச்சி சிறைத்துறை சொன்ன மாதிரி எஃப்ஐஆர் போட்டு, போலீஸ் போட்ட எஃப்ஐஆர் வச்சு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்து டாக்டருக்கு கொடுத்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இதை மூணுத்தையும் வச்சு தீர்ப்பு சொன்ன நீதிபதி.
அப்போ குற்றவாளிகள்
தப்பிச்சிட்டாங்க.
அப்போ இதெல்லாம் ஒரே சிஸ்டம் இது. அதனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சு, அதுதான் வானத்திலிருந்து தேவதூதர்களாக எழுதி அனுப்பணும், இதெல்லாம் நினைக்கக்கூடாது. அது கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங், அது ஒரு அரசினுடைய ஒரு பிரிவு தான் அதுவும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாங்க சார், நேரத்துக்கு கரெக்ட்.